Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். ஆபரேஷன் சிந்தூர் எதனால் முக்கியத்துவம் வாய்ந்தது?
வணக்கம் நண்பர்களே. அண்மையில நடந்து தற்காலிகமாக முடிந்திருக்கிற இந்தியாவை பொறுத்தளவில் ஆபரேஷன் சிந்தூர் என்பது நிறைவடையவில்லை அப்படித்தான் ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கிறார். சோ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிற ஆபரேஷன் சிந்தூர் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எதனால ஆபரேஷன் சிந்தூர் என்கிற இந்த அதிரடி முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நாம கருதுகிறோம். இந்தியா பல போர்களை தன்னுடைய வரலாற்றில் பார்த்திருக்கிறது. அதுலயும் சுதந்திரத்துக்கு பிறகான பல போர்கள், கிட்டத்தட்ட மேக்சிமம் நம்பர் ஆஃப் வார்ஸ் பாகிஸ்தானோட, சீனாவோட 2 முறை, ஒரு முறை போர், இன்னொரு முறை மோதல், இது ரெண்டும் நடந்திருக்கு. இப்ப நம்ம பாகிஸ்தானோட மட்டும் பார்க்கலாம். பாகிஸ்தானோட இதற்கு முன்னால நடந்தது எல்லாமே ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாரா நடந்தது. ஒரு மீடியம் லெவல், ஒரு மீடியம் ரேஞ்ச் போராக கார்கில் போர் அமைந்தது. ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் எப்படின்னா ரெண்டு தரப்புலையுமே இது போராக அறிவிக்கப்படவில்லை, பிரகடனம் செய்யப்படவே இல்லை, போர் என்று பிரகடனம் செய்யப்படவே இல்லை. அப்படின்னா இது என்ன? இது ஒரு கான்ஃபிளிக்ட், மோதல் அப்படி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு போர் போல கருதப்பட்ட மோதல். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா தன்னுடைய ஆயுத பலத்தை இந்த ஆபரேஷன் சிந்தூரை வைத்து சோதித்து பார்த்தது. தன்னுடைய பலத்தை தானே அறிந்து கொள்வதற்கு இந்தியாவுக்கு ஆபரேஷன் சிந்தூர் பயன்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா S-400 எடுத்துக்கோங்க. இது ஒரு பெரிய வான் பாதுகாப்பு அமைப்பு, இந்த ரஷ்யாவிடமிருந்து வாங்கினோம். ஆனா இப்ப நிறைய போரியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த S-400 நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, எதுக்கு இருக்கட்டும் ரிசர்வ்ல தான் வச்சிருந்தோம். பட் நியூஸ் பேப்பர், செய்தி ஸ்தாபனம் எல்லாத்துலயும் அதை பயன்படுத்தினது போல வந்திருக்கு, ஆனா உண்மையில பயன்படுத்தல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்படின்னா எதை பயன்படுத்தினோம் அப்படின்னா ஆகாஷ் என்கிற ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தணும். இந்த ஆகாஷை யார் டெவலப் பண்ணா? DRDO develop பண்ண. அது இந்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனம். ஸோ நாம நம்மளுடைய உள்நாட்டுக்குள்ளேயே தயாரித்த பல்வேறு தளவாடங்கள், அதே போல வான் பாதுகாப்பு அமைப்புகள், இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தினோம். அதை பயன்படுத்தி இந்தியாவுடைய திறமைகளை முழுமையாக வெளி உலகத்துக்கு காட்டினோம். ஸோ இந்தியாவிலேயே இண்டிஜினஸா உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு தளவாடங்களும் எப்படி சர்வதேச தரத்தில் இருக்கின்றன அப்படிங்கிறத காட்டுவதற்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் பயன்பட்டது. கிட்டத்தட்ட 23 நிமிஷத்துல பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய 9 பயங்கரவாத முகாம்களை நாம அழிச்சிருக்கோம். இதுல பாகிஸ்தானுக்குள் 5 இலக்குகளையும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 4 இலக்குகளையும் நாம அழித்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுல கூட ஒரு டிப்ளமசி இருக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு வர்றப்போ அதை தொடர்ந்து நாம நமக்கு சொந்தமானதுன்னு கிளைம் பண்ணிட்டு வரோம். அதனால்தான் அதை சொல்றப்ப கூட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய 4 இலக்குகள், பாகிஸ்தானில் இருக்கிற 5 இலக்குகள் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாகிஸ்தானுடையது அப்படின்னு நம்ம கருதவில்லை. இதே நம்முடைய ஒவ்வொரு சொல்லாட்சியிலும் சரி, மத்திய அரசு வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிக்கையிலும் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே வரோம். ஸோ பாகிஸ்தான் என்பது வேறு, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது வேறு. அது வந்து காஷ்மீர், ஆனால் பாகிஸ்தானால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிற காஷ்மீர். அந்த காஷ்மீர் யாருக்கு சொந்தம்? இந்தியாவுக்கு சொந்தமானது. சோ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 4 இடத்துலையும் பாகிஸ்தானுக்குள்ள 5 இடங்களையும் போட்டு தாக்கியிருக்கோம். அது எப்படின்னா உள்ளுக்குள்ளேயே அந்த அந்த பாகிஸ்தானுக்குள்ள நம்முடைய எந்த விமானமும் போகல. போகாத நிலையில இங்கிருந்தபடியே ஏவுகணைகள் மூலமாகவும் ட்ரோன்கள் மூலமாகவும் பிரமாதமாக நாம வந்து இலக்கை ரொம்ப துல்லியமாக தாக்கி இருக்கிறோம். கிரானா ஹில்ஸ் பகுதியில ஒரு மிகப்பெரிய விமான தளத்தை சேதப்படுத்தி, அதை சேதப்படுத்துவதற்காக நாம பயன்படுத்தின பிரம்மோஸ் பக்கத்துல இருக்க கிரானா ஹில்ஸையும் துளைத்து கொண்டு உள்ளே போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. கிரானா ஹில்ஸ்ல என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த கிரானா ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய குகை பகுதிகளில் தான் பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களை பத்திரமாக பாதுகாப்பாக சேமித்து வைத்திருக்கிறது. சோ இந்த அணு ஆயுதங்கள் தாக்கப்பட்டதாக ஒரு நிறைய டாக்ஸ் போச்சு. இப்ப நம்ம தரப்புல அதை மறுத்திருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் வந்து அது பயந்தது. உடனே அமெரிக்கால இருந்து நியூக்ளியர் சயின்டிஸ்ட் எல்லாரும் வந்திருந்தாங்க, அணுக்கதிர் கசிவு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு. அதே போல ஈஜிப்ட்ல இருந்து இந்த அணுக்கதிர் கசிவை தடுப்பதற்கான கெமிக்கல்ஸ், அதற்குண்டான தனிமங்கள், போரான் அப்படிங்கிற தனிமங்களோட விமானம் ராவல்பிண்டிக்கு வந்தது. இப்ப கடைசியா இன்டர்நேஷனல் அட்டாமிக் ஏஜென்சி என்ன சொல்லியிருக்குன்னா, பாகிஸ்தான்ல அணுக்கதிர் கசிவு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அணுக்கதிர் கசிவு இல்லைன்னு மெனக்கெட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னா இருந்திருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. அந்த சந்தேகம் எப்படி வந்தது? இந்தியாவுடைய தாக்குதலால வந்தது. வெறும் 23 நிமிஷத்துல ஒரு நாட்டை அலற விட்டுருக்கோம். எல்லாவற்றையும் விட ஆபரேஷன் சிந்தூர்ல ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுடைய எந்த நிலப்பகுதியும் நம்மால் தாக்க முடியும் அப்படிங்கிறத நாம நிரூபித்திருக்கிறோம். சோ இந்தியாவுடைய பார்வைக்கும் இந்தியாவுடைய தொடுதலுக்கும் பாகிஸ்தானின் எந்த பகுதியும் அப்பாற்பட்டது அல்ல அப்படிங்கிறத நாம் நிரூபித்திருக்கோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது.
நாளைக்கு ஏதாவது பாகிஸ்தான் ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாருக்கு வந்தால் அதனால் தாக்கு பிடிக்கவே முடியாது. இப்ப நடந்திருப்பது போரே அல்லன்னு நான் சொன்னேன், ஜஸ்ட் கான்ஃபிளிக்ட். இந்த கான்ஃபிளிக்ட்லயே 2-3 நாள்ல தாக்கு பிடிக்க முடியாமல் போய் அது வந்து சண்டை நிறுத்தத்துக்கு பல்வேறு நாடுகளை தூது அனுப்ப ஆரம்பித்தது. முதல்ல கல்ஃப் கண்ட்ரி சவுதி அரேபியால இருந்து வந்து பேசுறாங்க, ஈரான்ல இருந்து வந்து பேசுறாங்க, எப்படியாவது இந்த கான்ஃபிளிக்டை முடிவுக்கு கொண்டு வாங்க, இது ரெண்டு பேருக்கு நல்லது இல்லை நல்லது இல்லைன்னு எல்லாம் பாகிஸ்தான் சொல்லி. அதுக்கப்புறம் திடீர்னு அமெரிக்கா இறங்குகிறது. அமெரிக்கா அந்த களத்துல இறங்குறதுக்கு முன்னால வரைக்கும் ஜேடி வன்ஸ் என்ன சொன்னா, fundamentally this is none of our business அப்படின்னு.
But we're not going to get involved in the middle of a war that's fundamentally none of our business and has nothing to do with America's ability to control it.
இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கும் எங்களுக்கு ஒரு சம்பந்தம் இல்லை, அதெல்லாம் எங்க வேலையே கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அடிச்சுக்கிறாங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. Fundamentally it is none of our business அப்படின்னு தான் அவர் சொன்னார். சொன்ன அவரு 2-3 நாள் கழிச்சு இந்தியாவோட பேச ஆரம்பிக்கிறார், போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க அப்படின்னு. என்ன காரணம்? கிரானா ஹில்ஸ் அடி வாங்கிச்சு, அவங்களுடைய நியூக்ளியர் கேப்பபிலிட்டி மேலேயே இந்தியா கை வைத்து விடும் அப்படிங்கிற பயம் ஏற்படும். இதுக்கு முன்னால வரைக்கும், இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால வரைக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த சவடால் அரசியல்வாதிகள், நாங்க ஒன்றும் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை சும்மா வச்சுட்டு இருக்கல, அது ஒன்றும் வளையல் இல்லை, சும்மா நாங்க கையில போட்டுக்கிற வளையல் நான் நினைச்சிட்டு இருக்கீங்க, எடுத்தா என்ன ஆகும் தெரியுமா, ஆகா ஓஹோன்னு அவங்க அட்டே அப்பா என்ன பில்டப். இந்த பில்டப்புக்கு இந்தியா வாய் சொல்லால் எதிர்வினை ஆற்றவே இல்லை. எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம், திரும்ப பதில்லாம் சொல்லல. குட்டுத்தோம் பாருங்க, திருப்பி சாத்தினோம் பாருங்க. இந்த சாத்தினதுல அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலேயே கை வச்சோம். இந்த நாங்கள் அணு ஆயுதத்தை கையில் எடுத்து விடுவோம், அவ்வளவுதான், இந்தியாவுக்கு பெரும் ஆபத்து அப்படி இப்படி மிரட்டினவங்க அணு ஆயுதம் பக்கமே போகல. ஆனால் நாம திருப்பி கொடுத்ததுல அவர்களுடைய அணு ஆயுதம் பக்கத்துல நம்ம போனோம். உண்மையிலேயே அணு ஆயுதத்தின் மீது அடி விழுந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல இன்னொரு வெர்ஷனும் இருக்கு. என்னன்னா, அந்த கிரானா ஹில்ஸுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விமான தளம் முற்றாக அழித்து ஒழிக்கப்பட்டது இந்திய ஏவுகணைகளால். அதனுடைய ஓடு பாதை, இந்த விமான தளத்துல இருக்கக்கூடிய ரன்வே கம்ப்ளீட்டா சேதமாயிடுச்சு. அதுக்கப்புறம் கிரானா ஹில்ஸுக்குள்ளேயும் அந்த மலையை ஊடுருவி நம்முடைய பிரம்மோஸ் தாக்குதல் நடந்திருக்கிறது. இப்ப அதனால என்னாச்சு அப்படின்னா, இதுலதான் பாகிஸ்தான் பயந்து அலற ஆரம்பிச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப திடீர்னு நீங்க அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் அத்தனை கிளியர் பண்ணி அதுக்குள்ள இடம் மாற்றணும்னா கூட அதுக்கு விமான வசதி தேவை. ஆனால் அங்க விமான ஓடுபாதை முற்றிலும் சேதமடைந்திருக்கிறது, விமான தளமே காலி.
இப்ப பாகிஸ்தானுடைய முன்னாள் ஏர் சீஃப் மார்ஷல் அவர் சொல்லுகிறார், அக்தர்னு பேர், மசூத் அக்தர், அவர் சொல்லி இருக்கிறார் என்னன்னா, பாகிஸ்தானுடைய கண்காணிப்பு விமானமே அடித்து காலி பண்ணப்பட்டது அப்படின்னு ஒரு பிரம்மோஸ்ல.
और जैसे ही पहला आया वो जूम करके ऊपर से दूसरा आया, फिर तीसरा आया, फिर चौथा आया, जो कि अनफॉर्चुनेटली भुलारी में डायरेक्टली आके एक हैंगर पे लगा जहां पे कि एक हमारा एवैक्स खड़ा था, जो डैमेज हुआ, जहां पे शहादतें भी हुई।
கண்காணிப்பு விமானம் அப்படிங்கிறது எப்படின்னா, எதிரி நாட்டு விமானங்கள், ஏவுகணைகள், மற்ற எதிரி நாட்டினுடைய மற்ற தளவாடங்கள் உள்ளே வருவதை கண்டுபிடித்து சிக்னல் கொடுக்கக்கூடியது. கண்காணிப்பு விமானம்னா வெறும் விமானம் மட்டும் இல்ல, அது மட்டுமே ஒரு சிஸ்டம் மாதிரி. அந்த சிஸ்டத்தையே காலி பண்ணும். இப்ப என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு அவசர அவசரமா இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அப்புறப்படுத்தணும் அப்படின்னா கூட அதற்கு விமானங்கள் தேவை. விமானம் ஆனால் வந்து போகவே முடியாது, விமானம் இறங்கவும் முடியாது. அங்க ஏதாவது விமானங்கள் இருக்கு அப்படின்னா, நின்றுட்டு இருக்கு அப்படின்னா அது பறக்கவும் முடியாது. ஸோ டோட்டலா அங்க விமான போக்குவரத்தே இல்லாம போய்விட்டது. ஸோ அதனால ஏதாவது ஏடாகூடமாகி அதனால பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானால் ஒண்ணுமே செய்ய முடியாம போயிடும். கை கட்டிக்கிட்டு வேடிக்கை தான் பார்க்கலாம். ஏன்னா அந்த கிரானா ஹில்ஸ் அப்ரோச் பண்ணக்கூடிய அத்தனையும் நம்ம அடிச்சு காலி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கிரானா ஹில்ஸ்லயும் கை வச்சோம். இதுதான் நடுங்கியது. அப்போ இதன் மூலமா இந்தியாவுடைய கேப்பபிலிட்டி, போர் வல்லமை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு தயாரிப்புகள், உள்நாட்டு தளவாடங்கள், உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள், உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள், இவற்றின் பலம் என்ன என்பது உலகத்துக்கு முன்னால் நிரூபிக்கப்பட்டது. மற்ற எந்த நாடும் தன்னுடைய வல்லமையை போரில் நிரூபிக்கும். ஆனால் இந்தியா தன்னுடைய போர் வல்லமையை போர் அல்லாத ஒரு ஆபரேஷன்லேயே நிரூபித்தது. அதுதான் அந்த பியூட்டி. ஜஸ்ட் ஒரு அதிரடி ஆபரேஷன்ங்கிறதுக்கு தமிழ்ல நான் அதிரடின்னு சொல்லுவேன். இப்போ ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னா அதிரடி சிந்தூர் அப்படின்னு அர்த்தம். அதிரடி சிந்தூர்ல இந்த போடு போட்டிருக்கோம். இத்தனைக்கும் இது வந்து வாரே கிடையாது, இதுலேயே நடுநடுங்க வைத்திருக்கிறோம். அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த மாடர்ன் வார்ஃபேர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நவீன போர் முறை. இந்த நவீன போர் முறையில் இந்தியாவின் இடம் என்ன என்பதை இந்தியா நிரூபித்திருக்கிறது. அதுதான் உலகத்துக்கு இந்தியா சொன்ன செய்தி.
இன்னைக்கு இருக்கிற நவீன போர் முறையில ட்ரோனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அஜர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் இடையில நடந்த போர்ல அஜர்பைஜான் மேக்சிமம் நம்பர் ஆஃப் ட்ரோன்ஸை தான் யூஸ் பண்ணி ஆர்மீனியாவுடைய ட்ரக்கு, அதே போல ஆர்மீனியாவுடைய டேங்க்கு எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இல்ல ட்ரோனுக்கு 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும், இல்லாட்டி அதிகபட்சம் 5 லட்சம் வரைக்கும் செலவாகும். ஒரு டேங்க்குக்கு 500 கோடி 800 கோடின்னு செலவழிச்சிருப்பாங்க. என்ன ஆகும்னா, அந்த ஆர்மீனியா வெர்சஸ் அஜர்பைஜான்ல இந்த அஜர்பைஜானுடைய ட்ரோன் பறந்து ஆர்மீனியாவுடைய டேங்க்ல ஏதேனும் குண்டை போடும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க தங்களுடைய ஏவுகணைகள் இல்லாட்டி விமான எதிர்ப்பு துப்பாக்கிகள் மூலம் அந்த ட்ரோனை காலி பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த 5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் ட்ரோனை யூஸ் பண்ணி ஒரு 500 கோடி 600 கோடி மதிப்புள்ள டேங்கை காலி பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு டேங்க் இல்லாம போகும், ஒரு ட்ரோனுக்கு ஒரு டேங்க் காலி. அப்படி பண்ணியே ஆர்மீனியாவுடைய அந்த டேங்க் கேப்பபிலிட்டி கம்ப்ளீட்டா அழிச்சது அஜர்பைஜான். இந்த அஜர்பைஜான் வெர்சஸ் ஆர்மீனியா போரின் மூலம்தான் ட்ரோனுடைய முக்கியத்துவம் உலகத்துக்கு புரிந்தது. ஆக்சுவலா இந்தியாவில வந்து ட்ரோனை இண்டக்ட் பண்ணி ட்ரோனை இந்த அளவுக்கு கொண்டு வந்த எல்லாமே ஜஸ்ட் ஒரு 4 இயர்ஸ்க்குள்ளதான். அதுக்கு முன்னால நாமும் ட்ரோனை ரொம்ப யூஸ் பண்ணதே இல்லை. அப்புறம் இண்டிஜினஸா ட்ரோன்ஸை நாமளே டெவலப் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ட்ரோன்ஸ் மூலமா நம்ம மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறோம். அதே போல பாகிஸ்தானும் சரமாரியாக துருக்கியிலிருந்து வாங்கிய ட்ரோன்கள் மூலம் நம் மீது தாக்குதல் நடத்த முயற்சி செய்தது. அது அந்த முயற்சியை மேற்கொண்ட போது நம்முடைய இண்டிஜினஸ், நம் உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் மூலம் அதை அத்தனை சின்னாபின்னமாக்கியிருக்கோம். சோ நம்முடைய ட்ரோன்களை பயன்படுத்தி வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை சர்வநாசம் ஆக்கி இருக்கிறோம். சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் வார்ஃபேர், நவீன போர் முறையில் இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லமையோடு திகழ்கிறது என்பதை மொத்த உலகத்துக்கும் எடுத்து சொல்லி இருக்கிறோம். அப்படி எடுத்து சொல்லுவதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்கிற அதிரடி சிந்தூர் பயன்பட்டு இருக்கிறது. அதுதான் ஆபரேஷன் சிந்தூருடைய முக்கியத்துவம்.
ஆபரேஷன் சிந்தூரால் ராஜதந்திர ரீதியில் ஏற்பட்டிருக்கும் பலன் என்ன?
ராஜதந்திர ரீதியில், அதாவது டிப்ளமசி அப்படிங்கிற அடிப்படையில இந்தியாவுக்கு என்ன பலன் கிடைத்தது? முதல்ல சில சிமிலாரிட்டிஸை பார்ப்போம், அப்புறம் மற்றதுக்குள்ள போகலாம். இன்னைக்கு தேதியில நமக்கும் இஸ்ரேலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கின்றன. இப்ப இஸ்ரேலை பாருங்க, இஸ்ரேலை சுத்தி அரபு நாடு. அந்த அரபு நாடுகள் அத்தனையும் இஸ்ரேலை ஒரு நாடாகவே ஏற்றுக்கொள்ளாத நாடுகள். தினந்தோறும் இந்த அரபு நாடுகளை எதிர்கொண்டு இஸ்ரேல் நின்றாக வேண்டிய ஒரு கட்டாயம். தன்னுடைய சர்வைவ்ல தன்னுடைய எதிரிகளுக்கு மத்தியிலேயே அது நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. ஆனால் அது தன்னுடைய மதிநுட்பத்தாலும் அதீத ஆயுத வல்லமையாலும் அதனுடைய தனிப்பட்ட துணிச்சலாலும் அது தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது, சாதித்திருக்கிறது. இப்போ அதே போல இந்தியாவை எடுத்துக்கிறது. இந்தியாவுக்கு பக்கத்துல, இந்தியாவுக்கு அடுத்து எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாடு பாகிஸ்தான். அது இந்தியாவின் நிரந்தர எதிரி, அணு வல்லமை பெற்ற ஒரு நாடு. அதே போல இந்தியாவுக்கு அடுத்து இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற மற்றொரு நாடு சீனா. சீனா அணு ஆயுத வல்லமை பெற்ற சூப்பர் பவர்ல ஒன்று. 5 வல்லரசு நாடுகளில் அதுவும் ஒன்று. அதுக்கு நமக்கு ஆகாது. சரி, அதே போல இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற பங்களாதேஷ், அல்ல அண்மையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் எல்லாத்தையும் நீங்க கவனிச்சிருப்பீங்க. முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான மாற்றங்கள். அதோட மட்டுமல்ல, அங்க திரும்பவும் ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதம் தலை தூக்கி வருகிறது. அது இந்தியாவுக்கு சாதகமான விஷயம் அல்ல. அதே போல இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற நேபாளம். இந்த நேபாளத்துல எப்போ மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு மாவோயிஸ்டுகள் ஆட்சி வந்ததோ, அந்த மன்னராட்சி ஒழிக்கப்பட்டதிலிருந்து இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கு இடையிலான உறவில் பல விரிசல்கள் ஏற்பட்டு இருக்கின்றன. அதுல இப்போ பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய சர்மா ஒலி இந்திய எதிர்ப்புக்கு பெயர் போனவர். அவர் சீனாவுடைய கூஜா தூக்கி. சரி, அதற்கு பிறகு நீங்க இந்தியாவுடன் அந்த தெற்கு எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, கடலை அடுத்து அமைந்திருக்கக்கூடிய இலங்கையை எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அதிபர் இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட். அவர் சீனாவுக்கு நெருக்கமானவர், இந்தியாவுக்கு பகையாளி. ஆனால் இப்போ அதை காட்டிக்கல. அவருடைய முதல் அயல்நாட்டு பயணமே இந்திய பயணமாக இருந்தது. இப்போ ரொம்ப அடக்கி வாசிக்கிறார். இருந்தாலும் அனுரகுமார திசநாயக்கவை ரொம்ப நம்ப முடியாது. ஏன்னா அவர் ஒன்ஸ் ஒரு தீவிர மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டாக இருந்தவர். தீவிர இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை தன்னுடைய வெளியுறவு கொள்கையாக கடைபிடித்தவர். அப்படிப்பட்டவர். இப்ப பாருங்க, இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே, பெரும்பாலான நாடுகள் இந்தியாவுக்கு எதிரான நாடுகளாக இருக்கின்றன. இந்த அடிப்படையில இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கு இடையில எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. இஸ்ரேல் எந்த விதமான கண்டிஷன்ல இருக்கோ அதே விதமான கண்டிஷன்ல தான் இந்தியாவும் இருக்கிறது. சுற்றிலும் பகை நாடுகள், இந்த ரெண்டு நாட்டையும் சுற்றிலும் பகை நாடு. அதுக்கு மத்தியில எப்படி இஸ்ரேல் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இயங்கி கொண்டிருக்கோ அது போல இந்தியா சக்சஸ்ஃபுல்லாக இயங்கி கொண்டிருக்கு. இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கிய உடனேயே வெளிப்படையாக தன்னுடைய ஆதரவை தெரிவித்து நாங்கள் இந்தியாவுடன் இருக்கிறோம் அப்படின்னு பதிவு வெளியிட்டது இஸ்ரேல் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அமெரிக்கா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நமக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தது. நம்ம வந்து இந்த தடவை ஒரேடி அடிச்சு காலி பண்ணிடணும்னு நினைச்சிட்டு இருக்கப்போ குறுக்க வந்து திரும்ப திரும்ப பேசி ஒரு போர் நிறுத்தங்கிற இதுக்கு கொண்டு வந்து சேர்த்தது அமெரிக்கா. ரஷ்யா அமைதி காத்தது, அது நடுநிலைமை வகித்தது. அது நடுநிலைமை வகித்ததுக்கு சில காரணம் உண்டு. இப்போ ரஷ்யா நமக்கு நண்பன் தானே, ஏன் நமக்கு வாய்ஸ் கொடுக்கல, நமக்கா ஏன் வெளிப்படையா பேசல, இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த போர் தொடர்பாக ரஷ்யாவை ஆதரித்து எப்போதுமே நாம வெளிப்படையா பேசினது இல்லை. இது போருக்கான யுகம் அல்ல, இது வளர்ச்சிக்கான யுகம் அப்படின்னு தான் அட்வைஸ் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சோ நாம ரஷ்யா உக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல அந்த வார்ல ரஷ்யாவுக்கு ஆதரவாக வெளிப்படையாக கருத்து சொல்லவில்லை. அது போலவே நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கான்ஃபிளிக்ட்ல ரஷ்யா வெளிப்படையாக கருத்து சொல்லவில்லை. அதே புரோட்டோகால அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா, அமெரிக்கா திடீர்னு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ப்ரோ பாகிஸ்தானாக மாறியதுதான் ஆச்சரியம். அதே போல IMFல அதுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா உருவாக்கி. இதெல்லாம் நாம எதிர்பாராத சில விஷயங்கள். இதோடு மட்டுமல்ல, இந்த போர் நிறுத்தத்துக்கு நான் தான் காரணம் கிட்டத்தட்ட ஒரு 4 முறை டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார்.
On Saturday, my administration helped broker a full and immediate ceasefire, I think a permanent one, between India and Pakistan, ending a dangerous conflict.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கான்ஃபிளிக்ட்ல தன்னுடைய அரசியலுக்கு தேவையான ஒரு மைலேஜை எடுத்துக்கிறதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக நிறைய செயல்பட்டு இருக்கிறார். பொதுவா சொல்றது உண்டு, வயசு ஆக ஆக பெரியவங்க வந்து குழந்தை மாதிரியே ஆயிருவாங்கன்ட்டு. இப்ப அது போலத்தான் டொனால்ட் ட்ரம்ப் ஆகி கொண்டு இருக்கிறாரோ என்று நமக்கு தோன்றுகிறது. இதையெல்லாம் ஒட்டு மொத்தமா கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையிலான உறவில் சில மாற்றங்கள் நேர்ந்திருக்கின்றன. வழக்கம் போல யாரு பகைவன் அப்படிங்கறத பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் ட்ரம்பினுடைய வருகைக்கு பின்னால் அமெரிக்கா ரொம்ப நெருக்கமாக இருக்கும் என்கிற நிலை மாறி இருக்கிறது. அமெரிக்கா கொஞ்சம் தள்ளி போகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவின் நெருங்கிய நண்பனான இஸ்ரேல் ரொம்ப தீவிரமாக இந்தியாவுடன் ஒட்ட வருகிறது. ரஷ்யா நடுநிலை வைக்கிறது. ஸோ இந்த விதமான காட்சியெல்லாம் மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு டிப்ளமேட்டிக் சேஞ்ச் ஆபரேஷன் சிந்தூரை மையப்படுத்தி நடந்திருக்கிறது. இதிலிருந்து நாம நிறைய விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள முடியும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யாரு அவசரமான காலத்துல உதவி செய்வாங்க, யார் செய்ய மாட்டாங்க, நடுநிலை வகிப்பவன் யார், நண்பன் யார், எதிரி யார், இது எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்கிற அதிரடி சிந்தூர் இந்தியாவுக்கு ஒரு பெரும் வாய்ப்பை வழங்கியது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.